காவேரி விஷயத்த சொன்னதுக்கப்புறம் நம்ம சாரதாமாவே காவேரியை விஜயோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாட்டி ரொம்ப தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த விஷயத்தில் நான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் நான் முடிவெடுப்பேன், என்னால் வந்து விவாகரத்து நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க முடியாது, கையெழுத்தெல்லாம் போட முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. மறுபடியுமே இங்கே பாட்டியும் சித்தியும் வந்து காவேரி வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியை ரொம்பவே கட்டாயப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு, உனக்கெல்லாம் சொன்னால் புரியாதா, இதில் வந்து நீ சைன் போட்டு கொடுத்துரு, உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லையா, இன்னும் எங்களை எவ்வளோ தான் அசிங்கப்படுத்த நினச்சிட்டு இருக்கிற, எல்லாம் பணத்துக்காக தானே, பணம் கூட எவ்வளோ நாளும் வாங்கிக்கோ, சாரதா நீயாச்சும் சொல்லு, எவ்வளோ பணம் வேணும் உங்களுக்கு, பணத்தை வாங்கிட்டு தயவு செஞ்சு என் பேரனை விட்டுருங்க, அவன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே ஒரு ஸ்டேஜில் வந்து செம்ம கோவப்படுறாங்க. சாரதமா அதுக்கு மேலே கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னதான் நினச்சி பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆளுங்க நாங்கள் இல்லை, சரி வீட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதுவும் பெரியவங்களாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்ககிட்ட மரியாதையாக வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இதே இந்த இடத்துல வந்து வேறு யாருனாலும் இருந்தால் கண்டிப்பாக நடந்திருக்க விஷயமே வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா செம கோவத்தோட பேசுகிறாங்க. என்ன பண்ண முடியும், உன் பொண்ணு அப்படியே ரொம்பவே நல்ல மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, கான்ட்ராக்டு வெறும் பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ணா, அப்புறம் எதுக்கு யோசிக்கிறா, நாங்கள் தான் சொல்கிறோம்ல சைன் போட்டு தர சொல்லி, சைன் போட்டுட்டு உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்டமணியே கேவலமாக பேசுகிறாங்க. சாரதாமாவுக்கு பயங்கர கோபமாயிடுது. இங்கே நம்ம காவேரியை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஏண்டி எப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம குடும்பத்தையே ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, நீ அதில் சைன் போர்டு கொடுத்தாதான் என்ன, அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறே கல் மாதிரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டே பாட்டி கிட்ட வந்து செம்மையாக கோவத்தோட பேசுகிறாங்க. இப்போ என்ன, நான் சைன் தானே போட்டு தரணும், நான் போட்டு தரேன், தயவு செஞ்சு கிளம்புங்க. விஜய் வந்து என்கிட்ட வந்து சொல்லணும், விவாகரத்து கேட்கணும், கேட்ட மறு நிமிஷமே நான் வந்து இதில் சைன் போட்டு கொடுப்பேன். பாட்டி மூஞ்சில் அடித்த மாதிரி காவேரி செம்மையாக பேசி விட்றாங்க. அப்படியா, இவ்வளோ தூரம் சொல்கிறேன், விஜய் தான் வந்து உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நீ நம்ப மாட்டியா, சரி எதுனாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியுமே ரொம்பவே கோவமாக பேசிட்டு இங்கே கிளம்பிடுறாங்க. இங்கே அவங்க போனதுக்கப்புறம் இங்கே சாரதா இருந்துக்கிட்டு காவேரியை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. கங்கா குமரன் வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா நான் தான் சொன்னேன்ல, காவேரியை அவ போக்கில் விடு, அவளோட வாழ்க்கை அவளே வந்து முடிவெடுக்கட்டும், எதுக்காக நீ வந்து இப்படி கட்டாயப்படுத்திட்டு இருக்கிற, அவங்க பேச்சை கேட்டு காவேரி இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்னடி பண்ண சொல்கிற, அவங்க எப்படிலாம் பேசிட்டு போகிறாங்க, ஏதோ பணத்துக்காக ஏதோ காவேரி இது பண்ணுற மாதிரிலாம் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ அமைதியாக இருக்கிற, அதில் சைன் போட்டு தொலைய வேண்டியதானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு என்னால் முடியாதுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. இவ என்ன தான் நினச்சிட்டு இருக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் விஜய் வந்து காலை எடுக்கவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விஜயே கால் பண்ணுறாங்க. அந்த டைமில் நம்ம சாரதாம்மா வந்து விஜய் கால் பண்ணுறதை பார்த்துட்டு காவேரியை பிடிச்சி வந்து திட்டுறாங்க. அப்போது இப்போ வரைக்குமே இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அந்த பையன்கிட்ட பேசிட்டு தான் முடிவெடுப்பேனா என்ன தான் நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாய்க்கு வந்த மாதிரி சாரதாம்மா வந்து கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா என்ன காவேரி இத்தனை டைம் கால் பண்ணியிருக்கிறா, நம்ம பார்க்கலையே, இப்போ கால் பண்ணால் அவள் எடுக்க மாட்றா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரியை பிடிச்சி ரொம்பவே திட்டுறாங்க சாரதாம்மா. ஒழுங்கா நான் சொல்கிறத கேளு, என்னென்னமோ சொன்ன, என் பேச்சை மீற மாட்டேன், என்னை மீறி அந்த பையன் கூட நீ வாழலாம் போக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன, இப்போ என்னமோ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, அப்போது என்கிட்ட நீ வந்து சும்மா சொல்லியிருக்கிற, எல்லாமும் ரெட்டை வேஷம் போட்டுருக்கிற, இதுதான் உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் காவேரி எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருக்கிறாங்க. இப்போ எதுக்கு கல் மாதிரி நின்றுட்டு இருக்கிற, இதுக்கு பின்னாடி என்னதான் காரணம் இருக்குது, கண்டிப்பாக காரணம் இல்லாமலாம் நீ இப்படிலாம் பண்ண மாட்ட, ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குது, இப்போ சொல்ல போறியா இல்லையா, இல்லைன்னா ஒரு அம்மா ஒரு பொண்ணை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் நான் பேசிடுவேன், அந்தளவுக்கு என் வாயில வந்து வார்த்தைகள் வருது, சரியா, நான் எதுனாலும் அசிங்கமாக பேசுறதுக்கு முன்னாடியே நீயே வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஆமாம் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து எவ்வளவோ வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. சாரதாம்மா இந்தளவுக்கு இது பண்ணவும் நம்ம காவேரினால அதை சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. வேற வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஷயத்தை போட்டு உடைச்சிட்றாங்க. கான்ட்ராக்டுக்காக இன்னும் நான் அந்த வீட்டில் வந்து வாழலை, அதையும் தாண்டி நாங்கள் வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டோம், மனசார நாங்கள் வந்து ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே காவேரி வந்து சொல்லவுமே இங்கே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே கங்கானால அதை கொஞ்சம் கூட வந்து நம்பவே முடியலை. என்னடி காவேரி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிற? ஆமாக்கா நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், விஜய் குழந்தைய வயிற்றுல வந்து இப்போ வளர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே அப்படியே சாரதாமா அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அடியே அப்போ அடுபாவி என்னடி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து மறைச்சிட்டியே, எப்போல இருந்துடி, இப்போ எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ 4 மாதம், அக்காவுக்கு முன்னாடியே வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். இந்த விஷயத்த வந்து அப்போது இருக்கிற நிலமையில என்னால் சொல்ல முடியல, இப்போதுமே வந்து சொல்கிற நிலமையில தான், வேறு வழி இல்லாமல் தான் சொல்லியிருக்கிறேன். நான் நினச்சது என்ன, வெண்ணிலாவோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் சந்தோஷமாக அந்த விஷயத்த வந்து சொல்லணும், நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் அதுக்கடுத்து பிரச்சனை மேலே பிரச்சனை, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னொரு பக்கம் விஜய் இருந்துக்கிட்டு நம்ம நிவினுக்கு கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு நிவின், அங்கே எதுவும் பிரச்சனையா? காவேரி வந்து கால் பண்ணா, நீங்கள் கூட கால் பண்ணியிருந்தீங்க, அந்த டைமில் ஏதோ வந்து மைண்ட் அப்செட்டில் பேசிட்டேன், காவேரி இப்போ ஓகே தானே, நல்லா தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவுமே இங்கே நிவின் இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. எங்கே தான் போனீங்க விஜய், இங்கே ஒரே பிரச்சனை, இங்கே உங்கள் பாட்டியும் சித்தியும் வந்துக்கிட்டு இல்லாத பிரச்சனை பண்ணிட்டாங்க காவேரி வீட்டில், விவாகரத்து கேட்டு செம்ம இது பண்ணிட்டாங்க, பாவம் காவேரி, அவள் என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள். அங்கே வீட்லேயுமே ஒரே பிரச்சனையாக இருக்குது. சாரதா அத்தை முன்னவாச்சும் கொஞ்சம் மனசு மாறினாங்க. இப்போது உங்கள் சித்தியும் உங்கள் பாட்டியும் வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து காவேரி கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போது நீங்கள் காவேரியை வீட்டுக்கு கூப்பிட்றதுக்கு வந்தீங்களா, அந்த டைமில் கூட பாட்டி வந்து காவேரியை பார்த்து அதுக்கு முன்னாடியே வந்து பேசியிருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையை விட்டு காவேரியை வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வற்புறுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் கூப்பிட்டுமே காவேரி வந்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே நிவின் இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட விஜய் பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு ஷாக்லேயும் ரொம்ப ரொம்ப கோவத்துலேயும் இருக்கிறாங்க. என்ன நிவின், இவ்வளோ விஷயம் நடந்திருக்குதா? இதனால தான் எனக்கு தெரியும் காவேரி எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இப்படி பண்ண மாட்டா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு முன்னே இருந்தே தோணுச்சு. எவ்வளவோ கேட்டு பார்த்தேன் காவேரி கிட்ட, ஆனால் வந்து சொல்லலை, பசுபதி தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லிட்டா. பாட்டி இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்களா, அவங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு என்னால் ஏற்றுக்கவே முடியலை, அவ்வளோ கோவம் வருது. நான் பார்த்துக்கிறேன் நிவின், நான் இப்போவே வந்து கிளம்பி வரேன். ரொம்பவே மைண்ட் அப்செட்டாக இருந்தது, அதான் நான் வந்து ஒரு 2-3 நாள் வந்து வெளியே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். விஜய், இதுக்கு மேலே நீங்கள் வந்து அங்கெல்லாம் இருக்க வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் இங்கே கிளம்பி வாங்க, அப்போ தான் வந்து பிரச்சனை எல்லாமும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாரு. விஜய் வந்ததுமே இங்கே பாட்டி தாத்தா இருந்துக்கிட்டு, வாப்பா விஜய், என்ன 3-4 நாள் ஆகும்னு சொன்னேன், இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவுமே இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா பாட்டியை பிடிச்சி செம்மையாக வந்து திட்டுறாங்க. என்ன பாட்டி, என்ன வேலை பார்த்துருக்குறீங்க, யாரை கேட்டு இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து செம்மையாக திட்டுறாங்க. இங்கே பாட்டிக்கு ஒன்றுமே புரியலை, எங்கள் தாத்தாவுக்கு ஒரு விஷயமும் புரியலை. என்னாச்சு, ஏன் விஜய் இவ்வளோ கோவப்படுறான், ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமோ நம்ம காவேரி வீட்டில் போயிட்டு பேசினது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பாட்டி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க, எல்லாமும் எனக்கு தெரியும், காவேரி வீட்டில் போயிட்டு நீங்கள் யாரை கேட்டு விவாகரத்து கேட்டு போனீங்க சொல்லுங்கள், என்ன கேட்டிங்களா? நானும் அவ்வளோதான் முடிவெடுக்க வேண்டியது இந்த விஷயத்தில். எதுக்காக நீங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, என்கிட்ட இருந்து காவேரியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கங்கணம் கட்டி இப்போ தெரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. என்னால் சுத்தமாக நம்பவே முடியலை. என் மேலே இருக்கிற பாசத்தில் தான் நீங்கள் காவேரியை வந்து திட்டுறீங்க, பசுபதி எனக்கு கொடுத்த டார்ச்சர்னால நீங்கள் வந்து இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். அதையும் தாண்டி உங்களுக்கு எவ்வளோ ஒரு கெட்டவனா இருந்திருக்குது, எப்படி நீங்கள் போயிட்டு என்னையும் காவேரி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க? எனக்கு என்ன சொல்லனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே செம்மையாக திட்டுறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, எல்லாம் உன் நல்லதுக்காக தான் விஜய், காவேரி உன் வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக நீ நல்லா இருக்க மாட்ட, ஏன்னா அந்த பசுபதி காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை தொடர்ந்து வந்து எதுனாலும் தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான், எங்களால் அதை தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, பசுபதினால தான் வந்து பிரச்சனை வருது, அதாவது காவேரி என் லைஃப்பில் இருக்கனால பசுபதி என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறான், இல்லைன்னா வந்து உங்கள் மருமக அதான் அந்த அன்பு இருக்கிறாரே அவர் எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, அப்போது உங்கள் பொண்ணை வந்து அப்படியே உங்கள் மாப்பிள்ளையை விட்டுட்டு வந்துட சொல்லிடுங்க, வீட்டோட இருந்துக்க சொல்லிடுங்க, வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட சொல்லிடுங்க, அவர் எவ்வளோ பிரச்சனை பண்ணார், அவர் மட்டும் ரொம்பவே நல்லவரா, சுத்த தங்கம்மா சொல்லுங்கள், முடிவெடுத்தா கொஞ்சம் நல்ல முடிவாக எடுக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து இப்படிலாம் முடிவெடுக்காதீங்க. காவேரி இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை. அதுவும் அவன் இப்போ எப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறா தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறதுக்காக வாய் எடுக்கிறாங்க. உடனே ஸ்டாப் ஆயிடுறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு, விஜய் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், உங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு கேட்கல என்ன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் தாத்தாவை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன தாத்தா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? அப்போது தெரிஞ்சுமே நீங்களும் அமைதியாக இருந்திருக்கிறீங்க. ஒரு வார்த்தை எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்துருக்கலாம்ல. காவேரி பாவம் எவ்வளவு தான் கஷ்டப்படுவா சொல்லுங்கள், கஷ்டத்தை தாங்கிக்குவா. என்னால் அவள் நிலைமையை வந்து நினச்சி பார்க்கவே முடியலை, அந்தளவுக்கு மனசுக்கு வேதனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சொன்ன விஷயத்த கேட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா அப்படியே தலையில் இடி விழுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போய் உட்காந்துருக்குறாங்க. காவேரி சாரதாம்மா கிட்ட வந்து போயிட்டு சமாதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா, அப்போவே நான் சொல்லியிருக்க வேண்டியதான். வெண்ணிலா அந்த டைமில் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டா, அதனால நீங்களுமே வந்து பயங்கர கோவத்தில் இருந்தீங்க. அதனால வெண்ணிலா பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்லலாம்னு நினச்சேன், அப்புறம் எங்கே சொல்ல வேண்டிய ஒரு நிலைமையே வரல, என்னை மன்னிச்சிடுங்கம்மா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா எதுவுமே பேசாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு உட்காந்துருக்குறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு, சாரதா பாவண்டி அவ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மனசில் அவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு வெளியே வந்து கொஞ்சம் கூட காட்டிக்காமல் இது பண்ணிகிட்டு இருக்கிறா. இவ்வளோ பெரிய விஷயத்த அவள் மறைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா சொல்லு, இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், அவளை நம்ம கஷ்டப்படுத்திட்டோமேடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை நினச்சி நம்ம சாரதாம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ சொல்லுமா அந்த டிவோர்ஸ் பேப்பர்லாம் நான் சைன் போட்டு கொடுக்கணுமா சொல்லு, இப்போது நீ எடுக்கிற முடிவு என்னன்னாலும் நான் வந்து சம்மதத்தோடு ஏற்றுக்கிறேன், நீ சொல்லு, உன் மனசாட்சிப்படி நீ என்ன முடிவுனாலும் எடு, நான் ஏற்றுக்கிறேன், முழு மனசோட நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, சாரதா ரெண்டு பேரும் மனசார வந்து வாழ்ந்துட்டாங்க, இப்போ வாழ்ந்த வாழ்க்கைக்கு அவங்களுக்கு சாட்சியாக இப்போது குழந்தையுமே பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இப்போவும் நம்ம வந்து நம்ம விஜய் காவேரியை பிரித்து வைக்கிறது நல்லா இல்லடி, ஏதோ அவங்க பாட்டி சித்தி தான் அப்படிலாம் பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து லூசுத்தனமாக எந்த ஒரு முடிவு எடுக்க வேணாம், காவேரி விஜய் கூட வாழ்கிறதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே காவேரி நம்ம கங்கா குமரன் இருந்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம், தயவு செஞ்சு நம்ம விஜய் காவேரியை வந்து சேர்த்து வச்சிடலாம், இந்த மாதிரி டைமில் காவேரி சந்தோஷமாக இருக்கணும், இதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா அதை வந்து மறந்துடுவோம், இதுக்கப்புறம் அவள் வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா கண்ணை தொடச்சிட்டு, காவேரி நீ கிளம்பு, உன் திங்ஸ் எல்லாம் எடு, உன் பேக் பண்ணிட்டு வா, உன் ட்ரெஸ் எல்லாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. எங்கம்மா எங்கே போக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. வா உன்னோட வீட்டுக்கு தான் போயிட்டு நான் வந்து உன்னை விஜயோட வீட்டிலேயே விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அம்மா நீ கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க தானே, நீ வந்து என்ன முடிவெடுத்தாலும் நான் வந்து சரி, எனக்கு ஓகே தான், எனக்கு நீயும் முக்கியமா விஜயும் ரொம்பவே முக்கியமா, எனக்கு அவரை ரொம்பவே பிடிக்குமா, அவர் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு தன் மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து கொட்டி தீர்க்கிறாங்க. அப்போ தான் சாரதா வந்து காவேரி விஜய் எந்த அளவுக்கு விரும்புகிறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் வந்து இப்போ கோவத்துலலாம் எந்த ஒரு முடிவெடுக்கலை, நீயும் விஜயும் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும் அவ்வளோதான். ஏன்னா அந்த கடவுளே முடிவு பண்ணிட்டாரு, இதில் நான் என்ன முடிவு பண்ணுறது, இப்போது நான் முழு மனசோட தான் வந்து இப்போ நான் வந்து அதை கேட்டதுமே இங்கே நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம சாரதாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அம்மா உண்மையாக தானே, நீ முழு மனசோட தான் இந்த முடிவெடுத்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உண்மையாக தான் காவேரி, நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டடி, போதுண்டி, இதோட உன்னோட கஷ்டம்லாம் இதை விட போட்டோம், இந்த மாதிரி டைமில் நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், உன்னை நாங்கள் எப்படிலாம் பார்த்துட்டு இருக்கணும், இவ்வளோ பெரிய விஷயத்த மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்ப காவேரி. காவேரியை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க சாரதாம்மா. காவேரி இருந்துக்கிட்டு சாரதாம்மாவை சமாதானப்படுத்துகிறாங்க. சரி கிளம்புங்க, நம்ம காவேரியை போயிட்டு வீட்டில் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அழைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியை பிடிச்சி விஜய் நல்லாவே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சரி காவேரி, இந்த விஷயம் விஜய்க்கு தெரியுமா, அங்கேயே வீட்டில் மற்ற எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மற்ற யாருக்குமே தெரியாது, விஜய்க்கு மட்டும் தெரியும், அவருக்கும் நான் சொல்லி தெரியாது, அவர் தற்செயலாக வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது காவேரி வந்து வீட்டுக்கு இங்கே விஜயோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. நம்ம தாத்தா காவேரியை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து காவேரியும் காவேரி ஃபேமிலியும் வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க. இங்கே பாட்டி சித்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா காவேரியை பார்த்ததுமே அப்படியே ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாரு. இங்கே சாரதா வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னப்பா இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ மறைச்சிட்டியே, ஒரு வார்த்தை எங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தா இதுக்கு என்ன பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்போமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. இங்கே காவேரியை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. காவேரி அப்படியே ஸ்மைல் பண்ணுறாங்க. உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சைலண்டாக சொல்கிறாங்க. சாரதாவே தாத்தா கிட்ட வந்து விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட வந்து இந்த ரெண்டு படவா ராஸ்களும் மிகப்பெரிய விஷயத்த வந்து மறைச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சாரதா, என்னதான் அப்படி மறைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகிட்டு, நீங்கள் பயப்படுற மாதிரி இல்லை, எல்லாம் நல்ல விஷயந்தான், உங்கள் வீட்டுக்கு வந்து வாரிசு வரப்போகுது, காவேரி வந்து உண்டாயிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. யாரெல்லாம் விஜய் காவேரி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அடுத்தடுத்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.